ஹலோ, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாங்கள் MR Surprise Giftலேருந்து வரோம். உங்கள்ட்ட பேர்?
நிசாந்தன்.
நிசாந்தன். உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு?
இன்றைக்கு வெட்டிங் அனிவர்சரி.
வெட்டிங் ஆனிவர்சரியா? சரி, உங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கு உங்களுக்கு வாழ்த்து சொல்லி எங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. மிக்கி வந்து உங்களுக்காக எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கு. ஸோ யார்கிட்ட இந்த கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு?
ஓகே. அவங்களா வைஃப் தான் அனுப்பியிருப்பா.
ஏன் ஆனிவர்சரின்றாக்கா வைஃப் தான் கட்டாயம் அனுப்பணும் இல்லை தானே? உங்களோட உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், இல்லை உங்களை லைஃப்பில் மிஸ் பண்ணுற ஆட்களாக இருக்கலாம், இல்லாட்டா உங்களோட வாழணும் எதிர்பார்க்குற ஆட்களாக இருக்கலாம்.
இந்த அவ்வளோ
நிறைய கேள்விக்குறிகள் இருக்கு தானே, இல்லையா?
இதுதான் நான் அப்படி ஆனாங்களும் இங்கே ஒருவரும் இல்லையே.
இல்லையா? சரி, நாங்கள் உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு.
எல்லாரும் இருந்தாங்க.
முதலாவது கிஃப்டை பார்ப்போம், சரியா?
ஓகே
உங்களுக்கு முதலாவதாக வந்து I love யூன்னு சொல்லிக்கொண்டு ரெட் ரோஸ் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே
அதுவும் வந்து ரெட் ரோஸ் தான் கொடுக்கணும்னு சொல்லி மிக அழகாக அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே
இப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்?
ஓகே. அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேனே, அவங்கள தவிர வேறையா.
ஆனால் உங்களோட ஒய்ஃப் இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு லேடி ஒரு ஆள் தான் அனுப்பி இருக்கிறாங்க.
ஓகே.
அது வந்து உள்ளூர்லேயும் இருக்கலாம், வெளிநாடாகவும் இருக்கலாம்.
ம்.
அப்போ நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் இப்போ.
அவங்களாம் அங்கே தரணும். லைஃப் டாக்டர் இடம் எனக்கு தெரியல.
சரி, உங்களுக்கு அடுத்த கிஃப்டை பார்ப்போம்.
ஓகே.
உங்களுக்கு வந்து பழ பாஸ்கெட்டும் அதோட வந்து சேர்த்து சொக்குலேட்டும் வச்சு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி.
அவங்கெல்லாம் இது அப்படியே ஒரு செட் அப்படியே கோவான் பண்ணிக்கிறாங்க அவளை.
ஆனால் நீங்கள் சொல்கிற ஆள்கிட்டேருந்து வேற இல்லை.
அது
பட் இந்த வீடியோ வந்து பிறகு பார்க்க அவங்க வந்து கவலைப்படக்கூடாது, தங்களை கெஸ் பண்ணலையேன்னு சொல்லி உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறதாக உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி தான் இந்த கிஃப்டை உங்களுக்காக அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே.
இந்த அனிவர்சரி இதை வாழ்த்து தெரிவிக்கிறதோட உங்களோட சேர்ந்து வாழையிலாண்ட ஒரு வருத்தத்தையும் தெரிவிக்கிறாங்க தான் இந்த கிஃப்டை அனுப்பி இருக்கிறாங்க.
ம். என்ன
அப்ப யாரா இருக்கும்னு சொல்லுங்க.
புதுசாக சொல்கிறீங்க? அப்படி ஒரு தடவை இல்லை எனக்கு.
அப்படி வேற யாருமே இல்லையா?
இல்லை.
உங்களோட நண்பர்களாக இருக்கலாம். அதுவும் லேடிஸ்கிட்டே தான் வந்திருக்கு.
ம்.
அது உங்களுடைய முன்னாள் காதலி அல்ல இப்போது உங்களோட கான்டாக்ட்ல தொடர்பில் இருக்கிறார்கள் யாராகவும் இருக்கலாம்,
ஓகே. அப்படி ஒரு தரம் இல்லை.
இல்லையா?
நீங்கள் நினைக்கிற மாதிரி.
சரி, உங்களுக்கு அடுத்த கிஃப்டை பார்ப்போம். முதலாவது பதிவு திருமண நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி உங்களுடைய பெயரையும் வைஃபின் பேரையும் போட்டு அனுப்பி இருக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன?
இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி. அதுக்காக அதுல பேர் ரெண்டு பேர்ட்டையும் இருக்குண்டா அப்புறம் ஒய்ஃப் தானே அனுப்பினாங்கன்னு சொல்லக்கூடாது.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி அவங்க இல்லைன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டோம்.
ம்.
இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி.
ம். அவ்வளோது கெஸ்ட் பண்ண தெரியல.
வேற யாருமே செய்யற அளவுக்கு இல்லையா?
ம்ஹும்.
சரி, இந்த ஒரு குழப்பத்தோட உங்களுக்கு கடைசி கிஃப்டை பார்ப்போம்.
ஓகே
அந்த கிஃப்டை நீங்க ஓப்பன் பண்ணக்கு முன்ன யாருன்னு சொல்லிட்டு அந்த கிஃப்டை ஓப்பன் பண்ணி பாருங்க. மிக்கி கடைசி கிஃப்டை கொடுங்க.
ஓகே. மிஸ்ஸுக்கு
இப்ப சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி.
நீங்கள் வைஃபும் இல்லைன்றீங்களா? அப்போ யார்
அப்ப நீங்க வைப்பை தாண்டி யோசிக்கிறீங்கன்றைக்கு சொல்லாமலுக்கு யாரோ ஒரு ஆள் இருக்காங்கன்றது மட்டும் உங்களுக்கு விளங்குது.
தெரியல.
ஆனா அவங்க சொல்லியிருக்கிறாங்க தங்களை கண்டுபிடிக்காட்டா கிஃப்டை வந்து திருப்பி எடுத்துட்டு போக சொல்லியிருக்கிறாங்க.
என்ன சொல்கிறீங்க?
ஸோ எடுத்துட்டு போறதா இல்லையான்றதை நீங்க தான் முடிவு செய்யணும். ஓப்பன் பண்ண முன்னா கடைசியா சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க.
ம். உலகத்துக்கு இங்கே யாருண்டு கண்டுபிடிக்க தெரியல.
யாரா இருக்கும் அப்ப கடைசியா ஒருக்கா யோசிச்சு பாருங்க.
ம்.
சரி, இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும் யாருன்னு சொல்லி. இந்த போட்டோவில் இருக்கிற நபர் தான் உங்களுக்காக இந்த கிஃப்டை அனுப்பி இருக்கிறாங்க. ஸோ யார் அனுப்பி இருக்கிறாங்க?
எங்கள் வைஃபா?
ஒய்ஃப் தான் அனுப்பி இருக்கிறாங்களா? சரி, உங்களுடைய ஒய்ஃப் தான் உங்களுக்காக இந்த கிஃப்டை அனுப்பி இருக்கிறாங்க.
ஓகே
அவங்க வந்து உங்க திருமண வாழ்க்கை, திருமணம் முடிஞ்சு உங்களோட இங்க வாரதுக்காக காத்து கொண்டிருக்கிறதாகவும் வெகு சீக்கிரம் இங்க வரணும்னு சொல்லியும் தான் எதிர்பார்க்கிறதாகவும் சொல்லி உங்களுடைய அன்பு மனைவி தான் இந்த கிஃப்டை உங்களுக்காக அனுப்பி இருக்கிறாங்க.
ஓகே
நீங்க எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் அவங்க செய்வாங்கன்னு சொல்லிட்டு?
ஓகே. நோ, இல்லை, நீங்கள் காலையில் கால் பண்ணும்போது தான் எனக்கு தெரியும்.
ஓகே. ஆனா அவங்கன்ட்டு நாங்க முதலே சொல்லல தானே உங்களுக்கு.
இல்லை,
சரி, இந்த தருணத்துல இந்த முதலாவது அனிவர்சரிக்காக உங்களுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு நல்ல மெஸ்ஸியும் வேகமாக இங்கே வந்தால் அடுத்த அனிவர்சரி கொண்டாடும்.
அடுத்த அனிவர்சரிக்கு அவங்க இங்க நிப்பாங்க அப்படியா? சரி, அடுத்த அனிவர்சரிக்கு MR Surprise கிஃப்ட்டும் வந்து உங்களை ஜோடியா சந்திக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ம். எப்போ ஜோடியாக சந்திக்கிறோம்.
ஆகவே உங்களுடைய அனிவர்சரி நாள்ல வந்து உங்களுடைய மனைவி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் MR Surprise சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.
Merci beaucoup.
அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வயலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரை எழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம்.
Thanks for watching, like, subscribe.
பச்சை கிளிகள்.